டைம் கேப்சூல் செய்வது. தேவையான பொருட்கள்: சமையல் சோடா, டிஷ்யூ பேப்பர், டேப். சமையல் சோடாவை எடுத்து டிஷ்யூ பேப்பர் மேல் போடவும். கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கொள்ளலாம். இனி டிஷ்யூ பேப்பரை மடித்துக் கொள்ளவும். டிஷ்யூ பேப்பரை சரியாக மடிக்க வேண்டும். இப்போது பொட்டலமாக நாம் மடித்துக் கொள்ளலாம். சரி, தேவைக்கேற்ப சிறியதாகவோ பெரியதாகவோ பொட்டலங்களை கட்டிக்கொள்ளலாம். டேப்பினால் பொட்டலத்தை சரியாக கட்டலாம். காரணம், டிஷ்யூ பேப்பர் முழுவதும் நனைந்து கிழிந்தால் ஒழிய சமையல் சோடா வெளியே வராது. எனவே இது செயல்பாட்டை தொடங்குவதற்கு முன் நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். இதை நாம் பரிசோதனை முழுவதுமே டைம் கேப்சூல் என்றே குறிப்பிடலாம். பலூனை பெரிதாக்குவது. தேவையான பொருட்கள்: வினிகர், பலூன், காலி சோடா பாட்டில், சூடான நீர், ஒரு ஸ்பூன் சமையல் சோடா. பாட்டிலுக்குள் சூடான நீரை ஊற்றவும். இனி பாட்டிலுக்குள் கொஞ்சம் வினிகரை ஊற்றவும். இனி நாம் சமையல் சோடா டைம் கேப்சூலை பாட்டிலுக்குள் போடலாம். உடனடியாக பலூனை பாட்டிலின் வாய்ப்புறத்தை மூடும்படி வைக்கவும். கேப்சூலுக்குள் இருக்கும் சமையல் சோடா வெளியே வந்து செயல் புரியும் வரை பாட்டிலை அசைக்கவும்.
பலூன் பெரிதாகிறது. நாம் பாட்டிலை இன்னும் வேகமாக அசைக்க வேண்டும். கேப்சூல் இன்னும் முழுமையாக திறக்கப்படவில்லை. வேகமாக அசைக்க வேண்டும். இப்பொழுது பலூன் எவ்வளவு பெரியதாகிவிட்டது? காரணம், சமையல் சோடா என்னும் காரம், வினிகர் என்னும் அமிலம் ஆகிய இரண்டும் வேதியியல் வினை புரியும் போது கார்பன் டை ஆக்சைடு உற்பத்தியாகிறது. அந்த வாயு பலூனுக்குள் நுழைந்து அதை பெரிதாக்குகிறது. பலூனை பெரிதாக்குவதற்கு இது ஒரு அற்புதமான வழி இல்லையா? அதிசய உண்மைகள். பெரும்பாலான கனவுகள் ஐந்து முதல் இருபது நிமிடம் வரை நீடிக்கின்றன.